வாடி வாசலில் புகழ் பெற்ற லால்குடி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடு.
நாஞ்சூர் பாரதி வழங்கும் ஒரு சைக்கிள்யா.
மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக வந்த மாடு. தொட்டு பார் காளையா வீரனன் பாத்திர ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. லால்குடி தளபதி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடு. தொட்டு பார் காளையா வீரனன் பாத்திர ஒரு ஆள் புடி.
தயவு செஞ்சு
லால்குடி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடுப்பா. அருமையான மாடு உள்ள இன்னைக்கு தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி. அமைச்சர் டி டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் சர்வா அந்த மாடு. லால்குடி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடு. Tie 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 super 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 Akshara super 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 tie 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 super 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 தொட்டுப்பார். Super மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா திருவாரூர் தேரே போகுதுண்ணே, அருமையான மாடு.
அண்ணா அண்ணா காத்தாப்புல அண்ணா ஸ்டேஜுக்கு வந்துருங்கண்ணே. அண்ணா என்ன ஸ்டேஜுக்கு வந்துருங்கண்ணே. வர்ற மாடு வாடி வாசலில் புகழ் பெற்ற.